ABHAYAMBIKA SADHAKAM பாடல் 56 முதல் 60 வரை. கொஞ்சும் கிளியே அருள் பழுத்த கொம்பே கதம்ப வனத்தில் வளர் குயிலே இமயாச்சலத்தில் வரும் கொடிவான் மதியே பேரொளியே அஞ்சு தொழிலு கதிகாரி அதிமோகனமே மாமாயை அமுத வசனி நான் மறைக்கும் அடங்காதகண்ட பெருவெளியே விஞ்சு புகழ் சேர் திருமகளும் வேதன் மனையாளொடு நிதமும் மிகுந்து பணியும் அரி அயனும் விபுதர் முனிவர் மறையோர்கள் வஞ்சியே உன் பதங்காண வகை அரியார் வளமயிலே மயிலா புமயிலா புரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஏதோ கன்ம விவகாரம் இதனால் உயர்த்தி தாழ்த்தி என்ன இறந்தும் பிறந்தும் நரகமதில் இருந்து மனது சஞ்சலிக்க பேதாபேதம் மிக பேசி பெருமை சிறுமை இதனாலே பெற்ற சுகம்தான் இனி போதும் பிரியாதுன்றன் இரு சரண வேதாந்தவருட்கமலமதை விருதா பிடித்து கருதி நிற்க வெட்ட வெளியோன் ஏகனுடன் விளங்க கருணை நிலை அருவாய் மாதாவே மெய்ஞானமுதே மறையின் முடியில் வளர்பவளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் 58. சோற்று துருத்தி வெகு புழுக்கள் சுகமாயன்றன் அகம் எனவே சொல்லி வளரும் கருங்காடு சூளை குயவன் உத்தியினால் பார்த்து பிடித்த பழம்பாண்டம் பகைத்தேயே மன்றானுடைக்கும் பனங்காட்டில் உரை நரிநாய்கள் வருந்தும் விருந்தாய் அருந்தி மகிழ் ஊற்றை பிணத்தை எனதெனவே உகந்து நின்ற சுகம் போதும். உனது பதங்கள் என் மனத்துள் உறவே கருணை மிக அளிப்பாய். மாற்றொன்றில்லா அருட்கனக வரையின் முடிமேல் வளர்பவளே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் 59. எடுத்த ஜனனம் இறக்கும் முன்னே என் சிந்தையுள் நீ வர வேண்டும். இரவும் பகலும் உனதடியை ஏத்தும் வரம் நீ தரல் வேண்டும். அடுத்து கலக்கும் இருவினைகள் அறவே சிவத்தில் உற வேண்டும். அனுட்டானாதி தன்னை இழந்து அமல சுகத்தை பெற வேண்டும். கொடுத்தபடியே என்னை சார்ந்து தூக்கி எடுத்து நடுவணையில் சுகமாயிருப்ப வரம் அருள்வாய். துவாத சாந்த நிலையாளே. மடுத்த கனத்தி நின்மயத்தி மடலே கருணை கடலாளே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் 60. உந்தி கமல துறைபவளே ஓங்காரத்தி சதுர்கோண தொளிரும் இதய நிலையாளே. உமையே கமலாசனமணியே சிந்தி திடவே அருகோணம் செறிந்த மனையின் நிலையாளே. ஜெயமோகினியே டாகினியே சிந்தாமணியே யோகினியே சந்தி திடவே உன் இருதாள் தனையே அருள்வாய் தற்பரையே. சகல மகவான் திருகிருஷ்ண சாமி துணைவி பார்வதியே வந்தித்திடவே தேவரெல்லாம் மகிழ தோற்றும் மலர் கொடியே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.